வணக்கம். இன்று நாம் பேசப்போவது ஒரு சுவாரஸ்யமான சர்ச்சை. முருகன் சைவ மதத்துக்கா, வைணவ மதத்துக்கா? முருகனை பற்றிய இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளாகவே விவாதத்துக்குரியது. முருகன் சிவபெருமானின் மகன் என்பதால் சைவ மதத்துடன் தொடர்பு அதிகம். சைவ சித்தாந்த நூல்களில் முருகன் சிவனின் வலது கையைப் போல புகழப்படுகிறார். பல சைவ அடியார்கள் முருகனை சிவனின் சக்தியின் வெளிப்பாடு என்று கருதுகிறார்கள். பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற ஆறு படை வீடுகள் சைவ வழிபாட்டின் முக்கிய இடங்களாக கருதப்படுகின்றன. ஆனால் சிலர் முருகனை விஷ்ணுவின் மருமகன் என்று சொல்கிறார்கள். காரணம், முருகனின் மனைவி தேவயானை. இவர் இந்திரனின் மகள். இந்திரன் வைணவ மரபில் முக்கிய பங்கு வகிப்பவர். சில வைணவ பழங்கதைகளில் முருகன் சுப்பிரமணியன் என்ற பெயரில் காணப்படுகிறார். வைணவ ஆலயங்களிலும் சில இடங்களில் முருகன் துணை தெய்வமாக வைக்கப்பட்டிருப்பதை காணலாம். சங்க இலக்கியங்களில் முருகன் தெளிவாக தமிழர்களின் குலதெய்வம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். அங்கு அவர் மலை, காடு, வேட்டை, போர் இவைகளின் கடவுளாக கூறப்பட்டார். அதனால் சில வரலாற்றாளர்கள் முருகன் தனித்தமிழ் தெய்வம், பின்பு சைவம் வைணவம் அவரை தங்களுக்குள் இணைத்துக் கொண்டது என்று கூறுகிறார்கள். ஆக முருகன் சைவமா வைணவமா என்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் கிடையாது. உண்மையில் முருகன் தமிழர்களின் தேசிய தெய்வம். பின்னர் சைவம், வைணவம், வேதம் ஆகியவை அவரை தங்களுடைய பாதையில் இணைத்துக் கொண்டன. அதனால்தான் இன்றும் முருகனை எல்லா மத மக்கள் பக்தியுடன் வணங்குகிறார்கள். முருகன் எல்லாருக்கும் அருள் புரிவாராக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.